தமிழ்நாட்டில் இத்தனை மொழிவழி தேசிய மக்கள் வாழ்கிற நிலத்தில் தமிழர்களை மட்டும் தாசி மக்கள் சூத்திரர்கள் என்று சாஸ்திரம், பார்ப்பன சாஸ்திரம் சொல்லிவிட்டது என்று பெரியார் சொல்ல காரணம் என்ன? மேடையில உங்களை தாசி மக்கள்னு சொல்லிட்டான், உங்களை வேசி மக்கள்னு சொல்லிட்டான், உங்களை சூத்திரன்னு பாப்பான்னு சொல்லிட்டான். அப்படின்னா உங்களை சொல்லல, நம்மை சொல்லிட்டான் என்று சொன்னால் நீ எங்காலு? உங்களை சொல்லிட்டான்னா நீ யாரா? நீ யாரா டேய், நீ யாரா? Who are you? Who are you, Mr. Ramasamy? Who are you? Who are you? எந்த சாஸ்திரத்தில் தமிழர்கள் தாசி மக்கள், சூத்திரத்தில் சூத்திரர்கள் என்று எழுது? அவன் சாஸ்திரத்தில் மூத்திரத்தை பேஞ்சு நான் 3000 ஆண்டுகள் ஆயிடுச்சு. நீ எப்படி அதை சொல்வ? என்ன எப்படி சொல்வ? எப்படி சொல்வ? நீ எப்படி சொல்லுவ? சும்மா வந்துகிட்டு தமிழ்ல என்ன இருக்க, அது படிச்சா வேலை கிடைக்குமா, பிச்சை கிடைக்குமா? பெரியார் பேசியது எழுதியது எந்த மொழியில்? எந்த மொழி? பதிலுங்க. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கைகளே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, தமிழர் நாட்டில் ஒரு கன்னடர் உட்கார்ந்துக்கிட்டு, கன்னடர் வாழ்கிறார், தெலுங்கர் வாழ்கிறார், மலையாளி வாழ்கிறார், துளுவர் வாழ்கிறார், உருது வாழ்கிறார், இந்திக்காரர் வாழ்கிறார், மராட்டியர் வாழ்கிறார், பீகாரி வாழ்கிறார், போஜ்பூரி வாழ்கிறார், குஜராத்தி வாழ்கிறார். எல்லாரும் வாழ்கிற ஒரு நிலத்தில் தமிழ் பேரின மக்களை பார்த்து உன் மொழி சனியன், உன் மொழி முட்டாள்களின் பாசை, உன் மொழி காட்டுமிராண்டி மொழி, உன் மொழியில் என்ன இருக்குது அப்படின்னா, என் மொழியில் என்ன இருக்கிறது என்றால் மற்ற மொழியில் எல்லாம் இருக்குதா என்ற கேள்வி வருதா இல்லையா? வருதா இல்லையா? ஏன் தெலுங்கில் எல்லாம் இருக்காப்போ, கன்னடத்தில் எல்லாம் இருக்கிறதா, இந்தியில் எல்லாம் இருக்கிறதா? எப்படி இது? எப்படி இது? என்ன இது பேசுறாரு பாருங்க. எனக்கு மொழி அபிமானம் இல்லை, இனாபிமானம் இல்லை, தேசாபிமானம் இல்லை. சமூக தொண்டு செய்கிறவனுக்கு இதில் எந்த அபிமானமும் இருக்கக்கூடாது. சரி, மொழி அபிமானம் இல்லை, இனாபிமானம் இல்லை, தேசாபிமானம் இல்லை, எதுவும் இல்லாமல் சமூகம் எங்கிருந்து வந்தது? எந்த சமூகத்துக்கு தொண்டாற்றின? பதிலாற்று இருக்கு. சின்ன வெங்காயத்துக்கிட்டு இருக்கா, பெரிய வெங்காயத்துக்கிட்டு இருக்கா, எந்த வெங்காயத்துக்கிட்டு இருக்கு? யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு?
தேசமே இல்லை, தேசப்பற்றே இல்லை, தேச அபிமானமே இல்லை, அப்புறம் எப்படி திராவிட நாடு வரும்? தேசமே இல்லை, அப்புறம் எப்படி தமிழ்நாடு தமிழருக்கு இந்த முழக்கம் எங்கிருந்து வரும்? எங்கிருந்து வரும்? தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழ் முட்டாள்களின் பாஷை, தமிழ் சனியனில் ஒண்ணுமில்லை விட்டு ஒழியுங்கள், தமிழ் தமிழ் என்று பேசுகிற தாய்ப்பால் பைத்தியங்கள், தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட முடியாது என்று சொல்ற நீங்கள், நான் தமிழன் எப்படி? இவன் தமிழச்சி எப்படி? இங்கே இருக்கிற தமிழர் எப்படி? நான் தமிழிலே பேசுவதால், தமிழை தாய்மொழியாக கொண்டதால் நாங்கள் தமிழர்கள். தமிழே இல்லை என்றால் தமிழர்கள் எப்படி நாங்கள் வந்தோம்? எப்படி நாங்கள் தமிழர்கள்? தமிழ் இல்லாமல் தமிழர்கள் எப்படி? பிறகு எப்படி தமிழை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னீங்கள்? தமிழர் தலைவர் என்று பட்டத்தை வைத்துக் கொண்டு புத்தகம் எழுதினீர்கள். எப்படி? யாரிடத்தை பதில் உண்டு? யாரிடத்திலே? தமிழே இல்லை என்றால் தமிழன் எப்படி இருப்பான்? அதற்கு தலைவன் எங்கிருந்தா வருவான்? யார் வருவான்? என்னது இது? கொடுமடா. தமிழை சனியன் என்று சொன்னு விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னவன் தன்மானமிக்க தமிழ் பேரினத்திற்கு, மானத்திற்காக உயிரை விட்ட ஒரு இனத்தின் கூட்டத்திற்கு தந்தையாக எப்படி இருக்க முடியும்? கொடுமை. இந்த செயலுக்கு பிறந்தண்டா பிக்காலித்தனம் என்று பேர் எங்க ஊர்ல. பிக்காலித்தனம். பித்தன், பித்தால், பித்தாளி, பிக்காளி அப்படின்னு அர்த்தம்? சுத்த பைத்தியக்காரன் அர்த்தம். பார்க்க தானே போறேன். திடீர் திடீர்னு பெரியார் பக்தர்கள்லாம் கிளம்புறாங்க. பெரியார் இல்லாம, அவர் இல்லாம சமூக நீதியா, சமூக சீர்திருத்தமா? ஏய், இதெல்லாம் பேசிட்டு இருக்காத. நான் பேசிட்டு இதே மாதிரி மேடையை போட்டு பெரியார் செய்த சமூக சீர்திருத்தத்தை பூரா பேசு, பெரியார் பெற்று தந்த பெண்ணி உரிமையை பேசு, பேசுப்பா பேசு. எனக்கு தெரியல சொல்லிக் கொடு, கேட்டுக்கிறேன். யார் பேசுவா? பெரியாரை பேசுவாய். பெரியார் பேசியதை பேசுவியா? துணி இருக்கா? இருக்கா? யாருக்கு இருக்கு? வா இங்க வா. கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை நம்புகிறவன் பரப்புகிறவன் அயோக்கிய பையன், கடவுளை வணங்குகிறவன் முட்டாள். இப்படி பேசி பேசி அயோக்கிய பேசிவிடு. பெண்களுக்கு தாலி ஒரு அடிமை சின்னம், அறுத்தறிய சொன்னார் பெரியார். அதனால் அம்மா அக்கா தங்கச்சி கழுத்துல இருக்க தாலியை அறுக்கிறனாரு. அறு அறுக்க சொன்னார் பேசு. பெரியார் சொல்லியிருக்கிறார், அவருக்கு ஓட்டு போடுங்கள். காட்டு துணிவு இருக்காடா? வீடு வீடுக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் வீடு வீடுக்கு பெரியார் படத்தை காட்டி கொடுத்து ஒரு ஓட்டு கேள. மான ரோசம் சூடு சொல்லாம என்ன மாய்த்துக்கிட்டா காஞ்சி படத்தை கொடுத்து கொடுத்து ஓட்டு கேட்கிற? வெக்கம் இல்லாம.
உங்களின் தலைவன் பெரியார் இல்ல, காந்தி. காந்தி இல்லைன்னா மக்கள் எடுத்து விடுவான் உன்மேல் வாந்தி, நீ அடைந்து விடுவாய் சாந்தி. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஒண்ணு இருக்காது. நீ ஊசி போன பூந்தி என்னதுக்கு இது? போன அண்ணன் டி ராஜேந்திர மாதிரி நம்மளை மாத்தி விட்டுருவாங்க. இப்படி பேசாண்டா நம்ம வாக்கை வாங்கி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க. ரொம்ப காலமா, ரொம்ப காலமா இதே தமிழ் தமிழர் என்றால் அவங்களுக்கு கசக்கும். தம்பி எல்லாம் பார்த்தான். என் தாத்தா கே.ஆ.பி. விஸ்வநாதன், அண்ணல் தங்கம், மறைமலையடிகள், சிங்காரவேலர் சிவானந்தம், பாட்டனார் அயோத்திதாசன், அட்டமலை சீனிவாசன், ராமசாமி படையாச்சி, கோவி செழியன், தமிழ் தேசிய அரசியலின் மூதாதை முன்னவன் கோவி செழியன். அவன் பண்ணது எல்லாரையும் சாதிட்டான். என்னை முதல்ல என்ன தெரியுமில, சினிமா எடுக்கிற ஒரு சின்ன பையன் ஒரு தடவை ஜெயில ஓட்டா பயந்துருவான்ட்டான் அப்படிதான் நினைச்சாங்க. டே, உலகத்துல யாரு மேலையாவது ஒரே நாள்ல 100 வழக்கு போடப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஒரே நாள்ல 100 வழக்கு. ஏற்கனவே 136 140 வழக்கு இருக்கு. இதோட ஒரே நாள்ல செஞ்சுரி, வழக்குல செஞ்சுரி. நானும் உன்னை நேசிக்கிறேன். இவர்கள் திட்டமிட்டு தமிழை தமிழர்களை அழித்தார்கள். இன்னும் என் தம்பிகளுக்கு சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன். தமிழர்கள் இங்க பாரு, சூத்திரர்கள். தமிழர்கள் நம்மை சூத்திரர்கள். பெரியார் பேசுறாருன்னு பேசுறான். எப்படி பேசுறான்? பெரியார் சொல்றாரு, உன்னை சூத்திரன் சொல்லிட்டானே, உன்னை தாசி மக்கள்னு சொல்லிட்டானே, உன்னை வேசி மக்கள்னு சொல்லிட்டானே. கடைசி மேடையில் பெரியார் பேசுகிறார், மூத்திர சட்டியோடு பேசுகிறார், நம் மீது சுமத்தப்பட்ட சூத்திர பட்டத்தை துடைக்க பேசுகிறார். எப்படி பேசுகிறார்? மேடையில் இருக்க பெரியோர்களே, முன்னாடி இருக்க தேவடியா மக்களே, யாரு பேசுறாருன்றாங்க. தாசி மக்களே, வேசி மக்களே, உங்களை சூத்திரனா விட்டுட்டு போறேன், பார்ப்பானோட வப்பாட்டி மக்களா விட்டுட்டு போறேனே அப்படின்னு. எந்த சாஸ்திரத்தில் எழுதியிருக்குது பார்ப்பனர்களுடைய வப்பாட்டி மக்கள் தமிழர்கள் என்று? எங்க எழுதியிருக்கு? தமிழர்கள் தான் சூத்திரர்கள் என்று எங்க எழுதியிருக்கு? எங்க எழுதியிருக்கு? இந்தோ ஆரியமும் சூத்திரர்களும் என்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் எழுதியிருக்கிறது. யார் சூத்திரர்? யார்?
பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், பஞ்சமன். அது நாலாவது அஞ்சாவது வர்ணத்தில் இருக்கிற பஞ்சமன் தான் ஆக கீழானவன். அவனை தான் இவர்கள் சூத்திரர் சூத்திரர் சொல்றார். அவர் இந்த நிலப்பரப்பு முழுதும் வாழ்கிற ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை இந்த சூத்திர பட்டம் குறிக்கிறது. அது 75-80 விழுக்காட்டு மக்கள் என்று அவர் பதிவு செய்கிறார். தமிழ்நாட்டில் இத்தனை மொழிவழி தேசிய மக்கள் வாழ்கிற நிலத்தில் தமிழர்களை மட்டும் தாசி மக்கள் சூத்திரர்கள் என்று சாஸ்திரம், பார்ப்பன சாஸ்திரம் சொல்லிவிட்டது என்று பெரியார் சொல்ல காரணம் என்ன? மேடையில உங்களை தாசி மக்கள்னு சொல்லிட்டான், உங்களை வேசி மக்கள்னு சொல்லிட்டான், உங்களை சூத்திரன்னு பாப்பான்னு சொல்லிட்டான். அப்படின்னா உங்களை சொல்லல, நம்மை சொல்லிட்டான் என்று சொன்னால் நீ எங்காலு? உங்களை சொல்லிட்டான்னா நீ யாரா? நீ யாரா டேய், நீ யாரா? Who are you? Who are you, Mr. Ramasamy? Who are you? Who are you? எந்த சாஸ்திரத்தில் தமிழர்கள் தாசி மக்கள் சூத்திரத்தில் சூத்திரர்கள் என்று எழுது? அவன் சாஸ்திரத்தில் மூத்திரத்தை பேஞ்சு நான் 3000 ஆண்டுகள் ஆயிடுச்சு. நீ எப்படி அதை சொல்வ? என்ன எப்படி சொல்வ? எப்படி சொல்வ? நீ எப்படி சொல்லுவ?